குமரகுருபர சுவாமிகள் சகலகலா வல்லி மாலையிலே ஒரு ஒன்பதாவது பாடலிலே ஒன்று சொல்வார். வெண்டாமரை கன்றினின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கொள்ளோ ஜெகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே என்று சொல்லி நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பங்க பணித்தருள்வாய் பங்கையாசனத்திற் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்த்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடுங்கொலோ உளங்கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவர் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே தூக்கும் பனுவல் துறைதோய்ந்த கல்வியும் சொற்சுவைதோர் வாக்கும் பணிய பணித்தருள்வாய் வடநூர் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவி நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே என்ற நான்காவது பாடலை அவர் எப்பொழுது பாடுகிறார் தெரியுங்களா? நான் போய் ஒரு சபையிலே பேச வேண்டும், இந்த காசி மடத்திற்கு ஒரு இடம் வாங்க வேண்டும். ஆனால் நான் பேசக்கூடிய அந்த சபையிலே அவனுடைய மொழி எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மொழி தெரிந்த வல்லமை உடையவனோடு அதே வல்லமையோடு நான் பேச வேண்டும் சொல்லுகிறார். தூக்கும் பனுவல் துறைதோய்ந்த கல்வியும் சொற்றுவைதோர் வாக்கும் பணிய பணித்தருள்வாய் வடநூர் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே. அந்த நிமிடம் வரை குமரகுருபருக்கு கைவராத அந்த மொழி கை வருகிறது. அந்த மொழியிலே பேசுகிறார். காசி மடத்திற்கான இடத்தை பெற்று வருகிறார்.